சமக்கல்வி வேண்டும்ன்றதுக்காக தான் நாங்க வேண்டும் வேண்டும் சமக்கல்வி வேண்டும். பாமர மக்களுக்கு சமக்கல்வி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும். பாமர மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, பாமர மக்களுக்கு வேண்டும் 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 வேண்டும். பாமர மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, பாமர மக்களுக்கு.
பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் தெலுங்கானா, புதுச்சேரி ஆகிய இரண்டு மாநிலங்களின் முன்னாள் கவர்னருமான அன்பு அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை இந்த திமுக போலீஸ் கைது செய்திருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. சாதாரணமாக சட்டத்தின் ஆட்சியில் இப்படி நடைபெறாது, காட்டாட்சியில் மட்டும்தான் இப்படி நடைபெறும். திமுக எப்போதெல்லாம் ஆட்சி நடத்துகிறதோ அப்போதெல்லாம் சட்டத்தின் ஆட்சி நடக்காது, காட்டாட்சி தான் நடக்கும். ஜனநாயக விரோதமான இந்த நடவடிக்கையை ஒரு தமிழன் என்னும் அடிப்படையில் வன்மையாக கண்டிக்கிறேன். இது ஒரு சர்வாதிகார நடவடிக்கை. இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சியை கொண்டு வந்த பொழுது எப்படி இருந்ததோ அதே போலத்தான் செயல்படுகிறது இன்றைய திமுக அரசின் காவல்துறை. நாங்க மக்களுக்காக போராடுகிறோம், குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்காக நாங்கள் வாதாடுகிறோம். தமிழகத்தில் மூன்று மொழி கொள்கை ஏற்கனவே இருக்கிறது. இந்த மும்மொழி கொள்கை என்பது புதிதாக வரவில்லை. ஏற்கனவே தமிழகத்துல ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள், பணக்கார மாணவர்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறாங்க. அவங்களுக்கு மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்து வருகிறது. குறிப்பாக திமுகவுடைய அந்த கோபாலபுர குடும்பத்தில் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களிலே கூட இந்தி, சமஸ்கிருதம் உள்ளிட்ட எத்தனையோ மொழிகள் மூன்றாவது மொழியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஏழை எளிய பெற்றோர்களின் பிள்ளைகள், பாமர மக்கள் அவங்க படிக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல மட்டும்தான் இருமொழி கொள்கை கடைபிடிக்கப்படுகிறது. இன்னைக்கு தமிழகத்துல தனியார் பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறு லட்சம் என்றால் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை வெறும் ஐம்பத்தி ரெண்டு லட்சம். அப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை விட தனியார் ஸ்கூல்ஸுக்கு ஏன் அதிகமா மாணவர்கள் போறாங்க? பெற்றோர்கள் ஏன் லட்சக்கணக்கில் பணம் கட்டி அவர்களுடைய பிள்ளைகளை பிரைவேட் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறாங்க? காரணம் என்னன்னா, அங்கத்தான் தங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான அத்தனை வசதி வாய்ப்புகளும் வழங்கப்படுகின்றன என்று நம்புகிறார்கள். குறிப்பாக மொழி விஷயத்துல அங்க மூன்றாவதா இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் கஷ்டப்பட்டு அவங்க உழைச்சி சம்பாதிச்ச பணத்தெல்லாம் லட்சக்கணக்கில் கொண்டு கட்டி பிரைவேட் ஸ்கூல்ல தங்களோட குழந்தைகளை சேர்க்கிறாங்க. இப்ப ஏழை எளிய பிள்ளைகள் மட்டும் பண வசதி இல்லாத ஒரே காரணத்தால அவங்க அரசு பள்ளிகள்ல படிக்கிறாங்க. பணம் கட்ட முடியாதால பல்வேறு வாய்ப்புகள் அவங்களுக்கு மறுக்கப்படுகிறது. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டு மூன்றாவதா இன்னொரு மொழியை அவங்க படிக்கும் பொழுது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய வசதி வாய்ப்பற்ற பாமர பெற்றோர்களின் பிள்ளைகள் அவங்களும் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா என்ன பிரச்சனை இவங்களுக்கு? மூன்று மொழி தமிழ்நாட்டுல கூடாதுன்னா அது பிரைவேட் ஸ்கூல்லயே இருக்கக்கூடாது சார். அது என்ன கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் இருக்கக்கூடாது? நீங்க பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற பணக்காரர்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் செஞ்சு கொடுப்பீங்க. அவங்க வாழ்க்கையில முன்னேறி முன்னேறி மேல மேல போயிட்டே இருப்பாங்க. பணம் இல்லைங்கிற ஒரே காரணத்தால கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பை மறுப்பீங்களா? இன்னைக்கும் நீங்க பிரைவேட் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்கள் போல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அத்தனை திறமைகளும் உண்டு. அவங்க யாருக்கும் சளைச்சவங்க இல்லை. எத்தனை பாடம் கொடுத்தாலும் அவங்கள கத்துக்க முடியும், எத்தனை மொழி சொல்லி கொடுத்தாலும் அவங்களால கத்துக்க முடியும்.
சார், நீங்க தினந்தோறும் இந்த விளக்கமானது நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நானே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சேன்.
ஆனா தமிழக முதலமைச்சர் அறிக்கையா வெளியிட்டு இருக்காரு, நாங்க எக்காலத்து கொண்டும் தமிழகத்துல நாங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்பிடியா இருக்காரு.
தப்பு சார். சார் நீங்க தமிழகத்துல மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்லயே ஏத்துக்காதீங்க சார். ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர் பிரைவேட் ஸ்கூல்ல மூன்றாவது இன்னொரு மொழியை படிக்கிறாங்களா சார்? இன்னைக்கு தமிழகத்துல பள்ளி பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களோட பையனே பிரெஞ்சுலாம் படிக்கிறாங்களா சார்? அவன் மூன்றாவது மொழி கத்துக்கலாம். மு க ஸ்டாலினோட பொண்ணு நடத்தக்கூடிய சன்ஷைன் ஸ்கூல்ல வேற வேற மொழிகள் சொல்லிக் கொடுக்கப்படுதா இல்லையா? அங்க போயிட்டு துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் நான் தமிழ்ல பேசலாமான்னு சொல்லி பர்மிஷன் கேட்டுதான் சார் பேசுறாரு. அப்ப என்ன அர்த்தம்
மத்திய அரசு பாடத்திட்டத்துல நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, மாநில பாடத்திட்டத்துல நாங்கெல்லாம் அதை அனுமதிக்க முடியாதுங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்கல்ல.
சார்? நீங்க மத்திய அரசு நடத்தக்கூடிய பாடத்திட்டம்னா அவங்க வந்துட்டு சிபிஎஸ்இ ஸ்கூல்ல மட்டும்தான். தமிழ்நாட்டுல சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மட்டும் தான் சார் இருக்கு. அதை தாண்டி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் இருக்குல்ல, அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் எல்லாம் ஸ்டேட் போர்டு சிலபஸால நீங்க பயன்படுத்துறீங்க. அங்க எப்படி சார் மூன்றாவது இன்னொரு மொழியை கத்துக் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க? நீங்க வந்துட்டு கொள்கை வீரர்கள் அப்படின்னா நீங்க நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல முதல்ல மூன்றாவது இன்னொரு மொழியை சொல்லிக் கொடுக்காதீங்க சார். அப்போ உங்க பிசினஸ்க்காக நீங்க வந்துட்டு இன்னொரு மொழியை சொல்லி கொடுத்து கோடி கோடியா சம்பாதிப்பீங்க. பாலிடிக்ஸுக்காக கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் நீங்க மூன்றாவது மொழியா இன்னொரு மொழியை வந்துட்டு கத்துக் கொடுக்க மாட்டீங்களா? பாதிக்கப்படுறது யாரு சார்? ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்களுக்கு பல்வேறு மொழிகள் தெரியும் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு. அவங்க கூட வெறும் ரெண்டு மொழி மட்டும் படிச்சுக்கிட்டு ஏழை எளிய பிள்ளைகள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து வெளில போகும்போது எப்படி சார் போட்டி போட்டு ஜெயிக்க முடியும்? அப்ப காலகாலத்துக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்சு வெளில வர்றவன் பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சவனை விட கீழே தான் இருக்கணுமா? வாழ்க்கையில அவன் முன்னேறக்கூடாதா? இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகளோட பெற்றோர்கள் ஏழைகளா இருக்கிறாங்க. எப்படியாச்சும் நம்ம பிள்ளைகள் நம்மள மாதிரி இருக்க வேண்டாம், வாழ்க்கையில என்ன கொஞ்சம் உயர்ந்து போகட்டும் நினைச்சு அவங்க படிக்க வைக்கிறாங்களே, அவங்களுக்கும் நீங்க பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி சம வாய்ப்பு சம கல்வி கொடுக்காதால இன்னைக்கு ஏழை எளிய பிள்ளைகளோட பெற்றோர்கள் எப்படி ஏழைகளா இருக்கிறார்களோ அதே போல இந்த ஏழை எளிய மாணவ மாணவிகளும் படிச்சு முடிச்சுட்டு வெளில வந்தாலும் அவங்க வாழ்க்கை இப்படிதான் சார் இருக்கும். இது மிகப்பெரிய வன்மையான கண்டனத்துக்குரிய செயல். அதுவும் எங்க அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு நிமிஷம்.
சார், நேற்றைய தினம் நீங்க நேற்றைய தினம் ஆரம்பிச்சீங்க இன்னைக்கு மக்களிடம் நேரடியா போகும்போது இவ்வளவு அழுத்தம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன உங்களுக்கு?
அது சார் பயம். எங்க நம்மளோட கபட நாடகம் தமிழக மக்கள் எல்லோருக்கும் நல்லா தெரிஞ்சிருமோ? ஏற்கனவே தமிழக மக்களுக்கு நிறைய தெரியும் சார். அதனாலதான் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையையும் அவங்க அப்படி இது வேத வாக்குன்னு சொல்றாங்க. எங்களுக்கு எத்தனையோ பேர் போன் பண்ணி எங்களுக்காக உரத்து குரல் கொடுக்கக்கூடியது தலைவர் அண்ணாமலை தான், பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் தான். உண்மையாவே இந்த திமுக வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி ஓர வஞ்சனை பண்ணிட்டு இருக்கு. திமுக அமைச்சர்களோ எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ மாவட்ட செயலாளர்களோ ஒன்றிய செயலாளர்களோ அவங்க நடத்தக்கூடிய பிரைவேட் ஸ்கூல், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலா இருக்கட்டும், சிபிஎஸ்சி ஸ்கூலா இருக்கட்டும், அதுல எல்லாம் பல்வேறு மொழிகள் சொல்லிக் கொடுக்குறாங்க. குறிப்பா திமுக காரங்க நடத்தக்கூடிய பல்வேறு ஸ்கூல்ஸ்ல, மெஜாரிட்டி ஆஃப் the ஸ்கூல்ஸ்ல இந்தியே சொல்லிக் கொடுக்குறாங்க சார். அரியலூர் மாவட்டத்திலேயே கீழப்பழுவூர்னு ஒரு ஊருக்கு அந்த ஒரு சாமி வெற்றிக்குல மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு ஒன்று உண்டு. அதை இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் அவரும் சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகம் இவங்க விலைக்கு வாங்கியிருக்கிறதா தகவல் வருது. அந்த ஸ்கூல்ல எங்கே சொல்லி கொடுக்குறாங்க சார்? எப்படி மு க ஸ்டாலின் முதலமைச்சர் திமுக தலைவர் அவர் குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல இந்தி உள்பட பல்வேறு மொழிகள் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றனவோ, அதே போல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இன்னைக்கு விலைக்கு வாங்கியிருக்கிறதா சொல்லக்கூடிய அவரும் இதுல சம்மந்தப்பட்டிருக்கிறாராம். அந்த ஸ்கூல்லையும் இந்தி சொல்லிக் கொடுக்கப்படுதுன்னு மக்கள் சொல்றாங்க சார். சார் இதுல உண்மையாவே நம்ம என்ன சொல்றோம், தமிழகத்துக்கே உங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலா இருக்கட்டும் பிரைவேட் ஸ்கூலா இருக்கட்டும் எந்த ஸ்கூலுக்கும் மூன்றாவதா இன்னொரு மொழி வேண்டாம்னு சொல்லணும் சார். நீங்க இந்தி எதிர்க்கிறீங்கன்னா, சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறீங்கன்னா, திமுக காரங்க நடத்தக்கூடிய ஒரு ஸ்கூல்லையும் இந்தியோ சமஸ்கிருதமோ சொல்லிக் கொடுக்க கூடாது. இங்க மூன்றாவது மொழி என்பது கவர்மெண்ட் ஸ்கூல்ல நம்ம நடைமுறைப்படுத்தணும்னு சொல்றோமே, மூன்றாவதா ஏதாவது ஒரு மொழி, தமிழ் கட்டாயம் படிக்கணும், ஆங்கிலம் அவசியம் படிக்கணும், மூன்றாவதா மாநில அரசாங்கம் விரும்பக்கூடிய அல்லது மாணவர்கள் விரும்பக்கூடிய ஏதாவது ஒரு மொழி, இந்தி தான் கட்டாயம் படிக்கணும், சமஸ்கிருதம் தான் கட்டாயம் படிக்கணும் அப்படின்னு எங்குமே சொல்லப்படவில்லை. தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல மாணவர்களை மூன்றாவதா இன்னொரு ஏதாவது ஒரு மொழியை படித்துக் கொள்ளலாம் சொல்றோம். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு மாணவனுக்கு வந்துட்டு தெலுங்கு பிடிக்குதுன்னா தெலுங்கு படிக்கலாம், மலையாளம் பிடிக்குதுன்னா மலையாளம் படிக்கலாம், கன்னடம் பிடிக்குதுன்னா கன்னடம் படிக்கலாம். இப்படி மாணவர்களுக்கு எது பிடிக்குதோ அதை படிச்சுக்கலாம். கல்விக் கொள்கை இப்படி கிளியரா சொல்லும் பொழுது பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், அக்கா தமிழிசை சவுந்தரராஜா இருக்கட்டும், தலைவர் கட்சிராஜாவா இருக்கட்டும், அக்கா வானதி சீனிவாசனா இருக்கட்டும், அண்ணாச்சி பொன்னார் அவர்களா இருக்கட்டும், எங்களை போன்ற நிர்வாகிகள் தொண்டர்களாகட்டும், நாங்க எல்லாம் உரத்து சொல்லிட்டே இருக்கோம். மக்களுக்கு நல்லா புரியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலயும் மறுபடியும் பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அந்த காலகட்டத்திலையும் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருக்கும் பொழுதுதான் மூன்று மொழி, மூன்றாவதான மொழி இந்தி, கட்டாயம் இந்தி படிக்கணும்னு சொன்னாங்க. அன்னைக்கு தமிழர்களை இந்தி எதிர்த்து போராடினதுல ஒரு நியாயம் இருக்கு சார். இன்னைக்கு இந்தி கட்டாயமா படிக்கணும்னு சொல்லலையே. இந்த தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதானது இந்தியை நீங்க கட்டாயம் படிக்கணும்னு சொல்லி இருந்தா அதை முத முதல்ல எதிர்க்கிறது நாங்களா தான் இருப்போம். அப்படி எதிர்த்தவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். டிராப்ட் பாலிசி வரும் பொழுது டாக்டர் கஸ்தூரி ரங்கன், இஸ்ரோட முன்னாள் தலைமை விஞ்ஞானி, அவரு கொடுத்த அந்த டிராப்ட் நேஷனல் எஜுகேஷன் பாலிசில மூன்றாவது மொழி இந்தியன் இருந்துச்சு. அப்படி கட்டாயப்படுத்தக்கூடாது. மூன்றாவதா ஏதாவது ஒரு இந்திய மொழியை மாணவர் அவருக்கு பிடித்த மொழியை படித்துக் கொள்ளலாம் சொல்லி மாற்றம் கொண்டு வந்தது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் அரசாங்கம்.
காவல்துறை மூலியமா திமுக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தை பாஜக எப்படி சமாளிக்க போகுதுன்ற ஒரு கேள்வி எழுப்புறது.
சார் எதற்கும் நாங்க தயாரா இருக்கோம் சார். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டா அவங்க நடந்திருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு சிங்கப்பெண், வீர தமிழச்சி, அவங்க சாதாரண ஆளு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை பட்டி தொட்டிகள்லாம் கொண்டு போய் சேர்த்தவங்க அவங்க. இன்னைக்கு பாருங்க, அவங்களோட மூத்த அரசியல் தலைவர் ஒரு சீனியர் சிட்டிசன், ஒரு பெண் என்றும் பாராமல் அவங்க ஏரியால அவங்க கையெழுத்து இயக்கம் நடத்த போறாங்க. அங்க போயிட்டு போலீஸ் அவங்கள சூழ்ந்து கொண்டு மூன்று மணி நேரம் சுட்டெரிக்கும் இந்த வெயில்ல, சம்மர் வெயில்ல அவங்க நிக்க வச்சிருக்காங்க சார். அவங்க முன்னாள் கவர்னர், ரெண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னரா இருந்தவங்க, ஒரு பெண்ணு, மூத்த குடிமகள், மூத்த அரசியல் தலைவர், மூன்று மணி நேரம் வெயில்ல நிக்க வச்சிருக்கிறாங்க. அக்கா கிளியரா சொல்லிட்டாங்க, ரொம்ப உறுதியா சொல்லிட்டாங்க, நாங்க நான் கையெழுத்து வாங்காம இந்த இடத்தை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அவங்க மயக்கம் போடுற நிலைமைக்கு வராங்க. எங்க தொண்டர்கள் தண்ணி கொண்டு கொடுக்கறாங்க. எனக்கு தண்ணி வேண்டாம், தமிழக மாணவர்களுடைய அதுவும் ஏழை பிள்ளைகளுடைய எதிர்காலம் தான் எனக்கு முக்கியம், நான் கையெழுத்து வாங்காம இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன்னு சொல்றாங்க. ஒரு தீவிரவாதியை சூழ்ந்து நிக்கிறது மாதிரி முன்னாள் கவர்னரான மூத்த அரசியல் தலைவரான ஒரு பெண் அரசியல் தலைவரான அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை சுற்றி அவ்வளோ போலீஸ். அக்காவே கேட்கறாங்க, ஏங்க இவ்வளவு போலீஸ் வந்து நிக்கிறீங்க, நான் கையெழுத்து இயக்கம் தான் நடக்க நடத்த வந்திருக்கிறேன். இதே முன் அனுமதி வேணும்னு கேட்கறாங்க. எதுக்கு சார் முன் அனுமதி? அவங்க சொந்த ஏரியா, என்ன சட்ட ஒழுங்கு பாதிக்குது சார்?
சட்ட ஒழுங்கு பாதிக்குங்கிற ஒரு காரணத்தை சொல்றாங்க.
இவங்க நீட் எக்ஸாமுக்கு நீட் எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி திமுக காரங்க வந்துட்டு கையெழுத்து இயக்கம் நடத்தினாங்களே, பாரதிய ஜனதா கட்சிக்காரன் ஒருத்தன் போய் அதை தடுத்தானா? நாங்க நடுத்த நாங்க தடுத்து இருந்தா நாங்க தடுத்து இருந்தா திமுக காரன் ஒருத்தன் ஒரு கையெழுத்து தமிழகத்துல வாங்கிருக்க முடியுமா?
பள்ளி மாணவர்கள் எல்லாம் கூட்டிட்டு வச்சு நடத்தினாங்க.
நாங்க ஜனநாயகவாதிகள், அகிம்சைவாதிகள், அரசியல் வழியில சட்டத்தின் வழியில நடக்கணும்னு நினைக்கிறோம். இவங்க மாணவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய கோடிக்கணக்கான லஞ்சம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையா இருந்துச்சு. அதை மாத்தி நீட்டின்னு ஒரு எக்ஸாம், நன்மை பயக்கக்கூடிய ஒரு எக்ஸாமை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்தி இன்னைக்கு மாணவர்கள் வந்துட்டு தேவையில்லாம இந்த கேபிட்டேஷன் ஃபீஸ் கொடுக்காம, லஞ்சம் கொடுக்காம, கருப்பு பணம் கொடுக்காம இன்னைக்கு எம்பிபிஎஸ் போறதுக்கு வழிவகுத்தது நீட்டு. அந்த நீட்டுக்கு எதிராக இவங்க கையெழுத்து வாங்குற சொல்லி, அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல் உள்ளெல்லாம் போயிட்டு மாணவர்கள்ட்ட இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அப்பாவி மாணவர்கள்ட்ட இவங்க எல்லாம் கையெழுத்து வாங்க போனாங்க. நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா திமுக காரன் அது எவ்வளவு பெரிய கொம்பனா இருக்கட்டும், ஒரு கையெழுத்து வாங்கியிருக்க முடியுமா? வாங்கியிருக்க முடியாது. நாங்க என்ன செஞ்சோம்? இது ஒரு ஜனநாயக நாட்டுல ஜனநாயக பூர்வமா யாருனாலும் அவங்களோட கொள்கையை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கலாம். கையெழுத்து இயக்கம் என்பதெல்லாம் இந்திய அரசியல் வரலாற்றுல தொடர்ந்து நடந்து கொண்டு வரக்கூடிய ஒரு செயல் தான். அவங்க விருப்பப்படி அவங்க செய்யட்டும். நாம நம்மளோட வழிகள்ல மக்கள்கிட்ட போயிட்டு நம்ம உண்மையை எடுத்துரைப்போம் சொல்லிதான் சார் நாங்க அமைதியா இருந்தோம். இன்னைக்கு திமுக காரன் எப்படி சார் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அங்க கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க, போலீஸ் வந்துட்டு திட்டமிட்டு மு க ஸ்டாலின் அனுப்பி பயந்து விட்டார் மு க ஸ்டாலின். எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது மாதிரி இன்னைக்கு நிலை தடுமாறி விட்டார் மு க ஸ்டாலின். திமுகவும் அப்படித்தான் பயந்து போய் கிடக்குது. எங்க வந்துட்டு பாஜக தலைவர்கள் மக்கள் மத்தியில போயிட்டு கையெழுத்து வாங்கி மக்களுக்கு உண்மையை எடுத்து உரைச்சிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு கிடைக்கக்கூடிய ஓட்டும் கிடைக்காம போயிடுமே. ஏதோ ஒரு நாலஞ்சு தொகுதியில நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஜெயிக்கலாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், அதை கூட விட மாட்டாங்க போல, எல்லா தொகுதியிலும் நமக்கு டெபாசிட் போயிடும் சொல்லி பயந்து போய் மு க ஸ்டாலின் அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய காவல்துறையை ஏவி விட்டு அன் இன்னைக்கு போயிட்டு காவல்துறையை சார்ந்த எல்லோரும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை தடுத்து நிறுத்தி மூன்று மணி நேரத்துக்கு மேல அப்படியே நிக்க வச்சிருக்கிறாங்க. பச்சை தண்ணி கூட எங்க அக்கா எங்க அக்கா கொடுக்கல, குடிக்கல. அக்கா வந்துட்டு சொல்லிட்டாங்க கையெழுத்து வாங்காம அந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு சொல்லி. அப்படித்தான் அந்த வீர தமிழச்சி, அந்த வீர பெண்மணி, அந்த சிங்கப்பெண் அந்த இடத்துலயே நின்று ரொம்ப உறுதியா நின்று வைராக்கியமா நின்று கையெழுத்து வாங்கிட்டு தான் அந்த இடத்த விட்டு நகர்ந்தாங்க. அங்க பாருங்க, உடனே திமுக குண்டர்கள் ரவுடி பசங்க ஒரு பத்து இருபது பேர் வந்து அக்கா தமிழிசைக்கு எதிராக வந்துட்டு போராட்டம் நடத்துறான். நீங்க யாரா அந்த மாதிரி வந்துட்டு கூடுறதுக்கு? போலீஸ் சொல்லுது நீங்க இங்க வரக்கூடாது, கையெழுத்து இயக்கம் நடத்தக்கூடாது, கையெழுத்து வாங்கினா கல்லெட்டு எறிவாங்கன்னு சொல்லி எங்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் வருதுன்னு. எவன் கையை கல்லை விட்டு எறிவான்னு உங்களுக்கு தெரியுமில்ல? உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லியிருக்கணும் உங்களுக்கு. அவனை தூக்கி நீங்க உள்ள போடும் சார். அவனை அரெஸ்ட் பண்ணி முட்டிக்கு முட்டி தட்டுறதில்ல, சுட்டு தள்ளுங்க சார் அந்த மாதிரி ரவுடி பசங்களை. ஒரு மூத்த அரசியல் தலைவர், ரெண்டு மாநிலத்தோட முன்னாள் கவர்னர் வந்துட்டு மக்கள்கிட்ட கையெழுத்து இயக்கம் நடத்த வராங்க, அவங்க மேல நீங்க கல்லெடுத்து வீசுவான் அவன். இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் உங்களுக்கு வந்திருக்குன்னா எவன் இந்த மாதிரி வந்துட்டு சட்டத்துக்கு புறம்பா நடந்துக்க போறானோ அவனால நீங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து அவனை கைது பண்ணி உள்ள போட்டிருக்கணும். அத்தனை ரவுடிகளையும் திமுக ரவுடிகளையும் நீங்க விட்டுட்டு வேடிக்கை பாக்குறீங்களா? திமுக கார நீட்டுக்கு கையெழுத்து வாங்கும் போது நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த மாதிரி போயிட்டு நாங்க எல்லாம் ஒன்று ஒன்று சேர்ந்துகிட்டு போயிட்டு அந்த மாதிரி கோஷம் போட்டோமா? அவங்க கையெழுத்து நடத்தக்கூடாது, கையெழுத்து இயக்கம் நடத்தக்கூடாது, அவங்களை கைது பண்ணணும் அப்படி நாங்க போய் சொன்னோமா? சார் இன்னைக்கு நேற்று இல்லை சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நூற்றுக்கணக்கான அவருடைய காங்கிரஸ் தொண்டர்களை ஒன்று சேர்ந்துகிட்டு மவுண்ட் ரோட்ல வந்துட்டு அவர் ஒரு அமைதி ஊர்வலம் நடத்தினாரு. அன்னைக்கே வந்துட்டு திமுக என்ன செஞ்சதுன்னா போலீஸை ஏவி விட்டது மட்டும் இல்லாம திமுக ரவுடிகளை ஏவி விட்டு அவங்க போயிட்டு கல் எடுத்து அடிச்சு அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய காங்கிரஸ் தொண்டர்கள் நிறைய நிறைய பேர்த்த மண்டே உடைச்சானோ சார் அந்த திமுக காரன். என்னன்னைக்கெல்லாம் திமுக வந்துட்டு ஆட்சியில் இருக்குதோ, எப்பப்பெல்லாம் திமுக ஆட்சியில் இருக்குதோ அப்பெல்லாம் இந்த ஜனநாயகத்துக்கு எதிராக தான் நடந்துக்கும். வன்முறையை ஏவி விடும், போலீஸையும் ஏவி விடும், திமுக ரவுடிகளையும் ஏவி விடும். எப்படி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு எதிராகவும் அவருடைய தொண்டர்களுக்கு எதிராகவும் வன்முறையிலும் அராஜகத்திலையும் திமுக ஈடுபட்டுச்சோ அதே போலதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இங்க சென்னையில அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு எதிராக போலீஸை ஏவி விட்டது மட்டும் இல்லாம திமுக குண்ட ரவுடிகளையும் வந்துட்டு ஏவி விட்டு அந்த ரவுடி பசங்களாம் உள்ள சேர்ந்து அங்க போய் கோஷம் போடுறான், கைது செய் கைது செய் அக்கா தமிழிசையை கைது செய்யுங்கிறான். எங்க அக்கா தமிழிசையை கைது செய்யுன்னு சொல்றதுக்கு யாரா
நாலேஜ் அண்ணாமலை அவர்கள் களத்துக்கு வந்தாலும் அவருக்கும் இதே நிலைமை தானே ஏற்படும்.
நாங்க விட்டுருவோமா? இன்னைக்கே நாங்க எதிர்பார்க்கல. நாங்க என்ன நினைச்சோம்னா திமுக திருந்தி இருக்கோம், ஜனநாயக பூர்வமா நம்ம வந்துட்டு மக்கள் மத்தியில போயிட்டு ஏழை எளிய பிள்ளைகளுக்காக, அவங்களோட எதிர்காலத்துக்காக, அவங்களோட நன்மைக்காக நம்ம கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், இது அமைதியா நடத்ததானே போறோம்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்க்காம போயிட்டோம். ஆனா திமுக வழக்கம் போல ரவுடித்தனத்துல இருந்து கொஞ்சம் கூட மாறல. அதனாலதான் திமுக ரவுடிகளை அந்த குண்டர்களை ஏவி விட்டு இந்த மாதிரி வந்துட்டு அந்த இடத்துல ஒரு பெரிய பதட்டத்தை உண்டு பண்ணிட்டாங்க. இனிமேல் நாங்க எச்சரிக்கையா இருப்போம்ல. எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் கையெழுத்து இயக்கத்துல அவர் நேரடியா இயங்குவாரு. எவனாச்சும் அங்க வந்து பார்க்கட்டும், அப்ப என்ன நடக்கும்னு தெரியும். நாங்க முடிஞ்ச அளவுக்கு இயேசு போல இது வரைக்கும் ஒரு கணத்துல அடிச்சா நாங்க இன்னொரு கணத்தை காமிச்சுக்கிட்டு இருந்தோம். But that's a limit for everything. இயேசு போல இருக்கிற எங்களை சுபாஷ் சந்திர போஸ் போல மாத்திர வேண்டாம். இயேசு போல ஒரு கணத்தை அடிச்சா மறு கணத்தை காட்டவும் தெரியும், போஸ் போல எதிர்த்து தாக்கவும் தெரியும். பாரதிய ஜனதா கட்சிக்காரர் என்னைக்கும் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணும், அகிம்சை வழியில நடக்கணும், அறத்தின் வழியில தர்மத்தின் வழியில நடக்கணும்னு நினைக்கிற ஆட்கள். எங்க தலைமை அப்படித்தான் எங்களை வளர்த்து எடுத்திருக்குது. ஆனா எங்க தலைவர்களுக்கு எதிராகவே திமுக ரவுடிகள் இந்த மாதிரி அட்டுழியம் பண்ண ஆரம்பிச்சா நாங்க பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். எங்க தலைவர்களை போல அமைதி வழியில நடக்கணும்னு அப்புறம் நினைக்க மாட்டோம். எங்களுக்கு எங்க தலைவர்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம். அவங்களோட ஜனநாயக உரிமையை காப்பதற்காக நாங்க எந்த எல்லைக்கும் போக தயாரா இருப்போம்னு சொல்லி எச்சரிக்கிறோம்.